முருகன் பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, முன்பெல்லாம் உனது கண்களில் கண்ணீர் வடிந்து கொண்டே இருக்கும். எப்பொழுதும் மன சோர்வுடனும் எதையோ இழந்தது போன்றும் காணப்படுவாய். உன்னை எப்படி தேற்றுவது என்று நானே புலம்பி இருக்கின்றேன். இப்பொழுது எனக்கே ஆச்சரியமாக உள்ளது. நீ ஒரு ஆன்மாவிற்கு மிகவும் அவசியம் தேவைப்படுவது மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் ஒழுக்கமும் நேர்மையும் தான். இது போன்ற குணங்கள் உன்னிடம் காணப்பட்டால் அப்பா முருகன் உன்னோடு துணை நிற்பேன் தங்கமே. இது உன் அப்பாவின் தெய்வ வாக்கு. மறந்து விட்டாயா? நாளையே உன்னுடைய வாழ்க்கையில் மிகவும் மறக்க முடியாத நாளாக இருக்க போகின்றது. உனக்காக உன்னை தேடி நீ யாரை மனதார எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றாயோ, இவரை நினைத்தால் போதும் என் கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றதோ என்று நினைத்து ஏங்கிய அந்த உறவு உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கான நல்ல விஷயம் அந்த உறவு உன்னிடம் சொல்ல போகின்றது தங்கமே. உன்னை விட்டு பிரிந்த ஓர் உறவு உன் உண்மையான புரிந்து கொண்டு உன்னை தேடி நாளை வரப்போகின்றது. உன் பொறுமைக்கும் நீ என் மீது கொண்ட நம்பிக்கைக்கும் நான் கொடுக்கும் பரிசுதான் இது. இனி உன் வாழ்வில் ஏமாற்றம் என்பதே கிடையாது. மகிழ்வுடன் வாழ்க்கையை கற்றுக்கொள் தங்கமே. கடக்க முடியாமல் கடந்த காலங்களை இனிமேல் நீ திரும்பி பார்க்காதே. உனக்கான வசந்த காலம் வந்துவிட்டது. இதுவரை எனக்கு மட்டும் கிடைக்காதா என்று ஏங்கி தவித்து கொண்டிருந்த விஷயம் உன் கையில் கிடைக்க உள்ளது. அதனை தாராளமாக பெற்றுக்கொள். கிடைத்தவுடன் என்னை மறந்து விடாதே. என் ஆலயம் வந்து என்னை தரிசித்து விட்டு போ. உன்னுடைய உயிரான துணையுடன் அனைத்தும் நன்றாகவே நடக்கும். யாம் இருக்க உனக்கு பயமேன் தங்கமே. ஓம் முருகா.